இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் பிரபலமான ராகுல் டிகே அவர்களுடைய இழப்பு வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு இப்போ ஒரு நீங்காத சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு இப்படிப்பட்ட இந்த நிலையில ராகுல் டிக்கே அவர்களுடைய இரண்டாவது மனைவி வந்துட்டு ராகுல் அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு திருமணம் விஷயத்துல இருந்து கடுமையான குடிப்பழக்கத்துல இருந்த விஷயங்கள் பத்தியும் இது வரைக்கும் ராகுல் அவர்கள் பத்தி யாருக்குமே தெரியாத பல அதிர்ச்சிகரமான விஷயங்களை இரண்டாவது மனைவி தேவி காஷ்டி அவங்க செய்தியாளர்களை சந்திச்சு வெளியிட்டு இருக்காங்க இப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராகுல் டிகே அவர்கள் இவர்களுக்கு ஏற்கனவே ஒரு திருமணமாகி வெறும் ஆரே மாதத்துல அது விவாகரத்துல முடிஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறமா தான் ராகுல் அவர்கள் கூட தனக்கு இன்ஸ்டாகிராம்ல பழக்கம் ஏற்பட்டு நண்பர்களா இருந்து வந்தது மட்டும் இல்லாம அதன் பிறகு ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுகிட்டதா சொல்லியிருக்காங்க திருமணமாகி ஒரு வருஷம் வந்துட்டு மாமியார் வீட்டை ரொம்பவே சந்தோஷமா இருந்ததாகவும் ஒரு கட்டத்துல ராகுல் அவர்களுக்கு திடீர்னு குடிப்பழக்கம் ஏற்பட்டு தொடர்ந்து குடிச்சது மட்டும் இல்லாம அதிகப்படியான குடிப்பழக்கமும் இருந்ததா சொல்லப்படுது திருமணத்துக்கு முன்னாடியே இந்த குடிப்பழக்கம் இருந்திருக்கிறது தனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க அவருக்கு இந்த குடிப்பழக்கம் வந்ததுக்கு காரணம் வந்துட்டு அவங்க அம்மா தான் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க திருமணத்துக்கு முன்னாடி ராகுல் அவர்கள் வேலைக்கு போயிட்டு வரும்போது அழுப்பா இருக்கு அப்படிங்கறதுக்காக குடிப்பழக்கத்தை கையில எடுத்திருந்திருக்காரு இதை அவங்க அம்மா கண்டிக்காம தொடர்ந்து அனுமதி கொடுத்ததுனால அவருக்கு தைரியமா இந்த குடிப்பழக்கம் அதிகமா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஒரு கட்டத்துல ராகுல் அவர்கள் வீட்டுல இருந்தே குடிச்சதுனால ராகுல் மற்றும் மாமியார் மருமகளுக்குள்ள அடிக்கடி சண்டையும் வரத் தொடங்கி இருக்கு ஒரு கட்டத்துல இந்த சண்டை பெருசாகி ராகுல் அவர்களும் அவருடைய மனைவி தேவிகா அவங்களும் தனி குடுத்தனம் வந்து தனியா இருந்து வந்திருக்காங்க தனியா இருந்துட்டு வந்த நிலையில தான் இப்போ அவருக்கு இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டு அவர் உயிரிழந்திருக்கிற விஷயங்கள் வந்துட்டு தன்னால தாங்கிக்க முடியாத சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்லிருக்காங்க மேலும் ராகுல் அவர்களுடைய உடல போஸ்ட்மார்டம் செஞ்சதுனால ராகுல் அவருடைய அப்பாவும் மனைவியும் எல்லா இறுதி சடங்குகளும் செஞ்சு உடம்ப எரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்திருக்காங்க இதுலயும் பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு ராகுல் அவருடைய அம்மா வந்துட்டு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு அவருடைய அப்பாவும் மனைவியும் இந்து மதத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கறதுனால

பத்தி ராகுல் மனைவி அவங்க ராகுல் அவர்கள் இருந்த உடனே அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் தன்னை ஒதுக்கியது மட்டும் இல்லாம மனசாட்சியே இல்லாம என்னோட கணவருடைய எல்லா பொருள்களையும் கேக்குறாங்க அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுது இருக்காங்க என் கணவர் இறந்த நிலையில எனக்கு யாருமே ஆறுதல் சொல்லல அப்படின்னா கூட பரவாயில்ல அவங்க இப்படி கேக்குற விஷயங்கள் வந்துட்டு தன்னுடைய மனசை ரொம்பவே பாதிச்சிருக்கிறதாகவும் என்னுடைய கணவர் இருந்தா இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு மனம் வெதும்பி கண்ணீர் விட்டு அழுது மேலும் தன்னுடைய கணவர் இழந்ததுனால இனி யார் எனக்கு துணையா இருப்பா அப்படின்னு எனக்கு அவங்க பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு ராகுல் மனைவி அவங்க கேள்வி எழுப்பி செய்தியாளர்களை சந்திச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க அவங்க சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் தான் இப்போ சமூக வலைதளத்தில் பூதாகரமா வெடிச்சிருக்கு ராகுல் அவர்கள் பத்தி நல்ல விஷயங்கள் மட்டுமே வந்துட்டு இருந்த நிலையில இப்போ மனைவி அவங்க குடிப்பாரா அப்படின்னு சொன்னதுல இருந்து ராகுல் அவர்கள் குடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்துட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு இதை பத்தினா உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமாண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப் ஸ்கிரைப் பண்ணுங்கள்